தூய பெருவிடை கோழியா இல்லை கலப்பின கோழியான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்றுங்க. முதல்ல கோழியோட அழகை பாருங்கள், நீளமாகவும் வளைஞ்சும் இருக்கும். இந்த மாதிரியான நீளமான அழகு வளைஞ்சு இருக்கிறது பெருவிடை கோழிகளுக்கு கிட்ட மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். கோழியோட உடல் அமைப்பு மெலிந்த உயரமான நீண்ட கால்கள் கொண்டதாக இருக்கும். கோழியோட வால் முடிகள் வந்து பார்த்திங்கன்னா நீளமாகவும் அழகாக வளைந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேப்பை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான அமைப்பு வந்து பெருவிடை கோழிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த பெருவிடை கோழியோட முடிகளை கவனிச்சிங்கன்னா அதிக உயரமாகவும் வட்டமாகவும் அல்லது முடி போல் இருக்கும். சாதாரண கோழிகளில் இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத விட ரொம்ப பெருசாக இருக்கும். இதுதான் பெருவிடை கோழிகளோட தோற்றம். அதே மாதிரி கால்கள் வந்து ரொம்ப நீண்டதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சராசரி கோழிகள் வந்து 2லேருந்து 3 கிலோ எடையில வந்து பார்த்திங்கன்னா பெட்டை கோழிகள் இருக்கும். அதே மாதிரி கோழிகளோட சத்தம் ரொம்ப நீண்டு ஒலிக்கிற மாதிரி சத்தம் வந்து அதிகமாக இருக்கும்.